அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசுன்னா பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை அமைத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து எல்லா வீடியோக்களையும் நீங்கள் பார்க்கலாம். பிரியமுடன் சோபிக்கு. உன் உள்ளத்து குமுறலை கொண்டு வந்த கடிதம் கண்டேன். நீண்ட நேரம் சிந்தித்தேன். நம் காதல் போராட்டத்திற்கு ஒரு நீண்ட ஓய்வளிக்க சமயம் வந்துவிட்டது. அதற்காக சந்தோஷம் அடைவோம். இது கடிதம் அல்ல, அனுபவத்தின் பகிர்வுகள். நம் காதலுக்கு காரணமான விழிகளை மன்னித்து விடுவோம். இதமான நினைவுகளை மட்டுமே சுமந்து சுமந்து ஜெயித்து விட்டோம். அதை புரிந்து கொள்ளாத மதவெறி பிடித்த மனிதர்களுக்கிடையில் போராடி உயிர் பலி தந்து முடிவில் பகையை சுமந்து பறந்து போய் தனிமைச் சிறையில் சிக்கித் தவிக்க வேண்டாம். காதலில் ஜெயிப்பவர்கள் நிச்சயம் வாழ்க்கையில் தோற்று விடுவார்கள் என்று நான் நினைக்கின்றேன். உண்மையான காதல் என்பது உணர்வுகளின் பரிமாற்றமே தவிர உணர்ச்சிகளின் இடமாற்றம் அல்ல. நம்மை நாம் நன்றாகவே புரிந்து கொண்டோம். காதல் என்றால் என்ன? கண்களில் துவங்கி இதயத்தில் முடிவதா? அல்ல, உணர்வுகளில் துவங்கி ஊமையாய் வாழ்வதே காதல். நாம் நம் காதலுக்குள்ளேயே வாழ்வோமே, காமத்திற்குள் வாழ வேண்டாம். இது நமக்கு பிரிவு அல்ல. காரணம், ஏற்கனவே நாம் உறவு அல்ல. நட்பெனும் பெயரில் இதயங்கள் ஈர்க்கப்பட்டு இரண்டும் ஒன்றோடொன்று பேசிக்கொண்டது. அப்படி இருக்க நம் பரிமாறல்களுக்கு மட்டுமே ஓய்வு, நமக்கல்ல. அதில்தான் காதலை நன்கு உணர முடிகிறது. உறவுக்குள் அதை அழைத்தால் அர்த்தமின்றி போய்விடும். நாம் சராசரியிலிருந்து விலகி நின்று சற்று யோசிப்போம். இந்த காதலில் யாருக்கு என்ன லாபம்? வெற்றி அடைந்தால் சாதிப்பது என்ன? தோல்வி அடைந்தால் இழக்கப் போவது என்ன? ஒன்றும் இல்லை. இந்த காதலில் யாருக்கு என்ன லாபம்? வெற்றி அடைந்தால் சாதிக்கப் போவது என்ன? தோல்வி அடைந்தால் இழக்கப் போவது என்ன? ஒன்றும் அல்ல. காதலை நாம் உருவாக்கவில்லை. அது நம்மை விட்டு போனால் கவலை கொள்வதற்கு.
தோல்விக்கு அடையாளமாய் ஒரு தாஜ்மஹாலை கண்முன்னே காண்கின்றோம். வெற்றிக்கு அடையாளமாக எதை காண்கின்றோம்? விட்டு கொடுப்பதும் விலகுவதும் மனங்களின் போக்கு. ஆனால் நாமோ விட்டுத்தரவும் இல்லை, நம் காதலை விலக்கவும் இல்லை. நம் நினைவுகளை விட்டு மாறாக இதை நம் காதலுக்கு விடுமுறை என நினைத்து கொள்வோமே. சோபி, உன் உள்ளத்து குமுறலை கொண்டு வந்த கடிதம் கண்டேன். நீண்ட நேரம் சிந்தித்தேன். என் பதில் இதுதான். நம் காதல் போராட்டத்திற்கு ஒரு நீண்ட ஓய்வளிக்க சமயம் வந்துவிட்டது. இது கடிதம் அல்ல, நம் காதல் அனுபவத்தின் பகிர்வுகள். காதலில் உனக்கு நான், எனக்கு நீ. ஆனால் நமக்கு நம்மால் மட்டுமே வாழ முடியாது. முடிக்கின்றேன்.